ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். எங்கள் வீட்டு பொங்கல் சூப்பராக பொங்கிருச்சு. ஒரு மாதமாக வந்து சாமி ரூமுக்கே போகலை. நேற்று வந்து பொங்கல் வைக்க முடியலை. அதனால் இன்றைக்கி வந்து வரகரிசியில் பொங்கல் பண்ணிட்டேன். அம்மா போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக போட்டாங்க.
நம்ம வந்து பொங்கவே வைக்கல மாமா, அதனால் வரகரிசியில் பொங்க வைக்கலாம் அப்படின்ட்டு.
நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும். சிறுதானியத்தில் பொங்க வச்சோம் அப்படின்னா அது டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும்.
சரி, ரைட்டு, ட்ரை பண்ணுவோம்.
எப்பயும் போலவே பச்சரிசி போடுவோம்ல, அதுக்கு பதிலாக வரகரிசி இதில் ஒரு கைப்பிடி போட்டுக்கிடுவோம்.
ஒரு கால் டம்ளர் பாசிப்பருப்பும் போட்டுக்கிடுவோம்.
ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே ஊற்றிக்கிடுவோம். டஸ்ட்டு இருக்கும்,
ம்.
கீழே டஸ்ட்டு இருக்கும், அதனால் கீழே ஊற்றிடுவோம். பொங்கலுக்கு ஊற்றிக்கிடுவோம்.
இங்கே வந்து கேரளாவில் மஞ்சள் கொத்தெல்லாம் கிடைக்காது. அதனால் கட்டலை. கொஞ்சம் கதம்பம் வாங்கியிருந்தால் கூட கட்டியிருந்துருக்கலாம். ஆனால் இவங்க வாங்கிட்டு வரல. சரி ஓகே, எப்பயும் போல் திருநீரும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறோன்னு வச்சாச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பால் ஊற்றிக்கிடுவோம். ஒரு டம்ளர் பால் ஊற்றிட்டு
அது என்ன ஊற்றுற?
பால் எப்பயுமே திக வைக்கிறோம்னா பால் ஊற்றிதே வைப்போம்.
அதுக்கு மேலே ரெண்டாவது தண்ணி வந்து ஊற்றிக்கிடுவோம். சட்டியில் ஒரு அரை சட்டி தண்ணி வச்சா போதும், அவங்களே பொங்கி வழியுவாங்க.
அதுக்கு கழுவுன தண்ணி.
அந்த மாதிரி தான் நம்மளோட பொங்கல் வந்து பொங்கி அவ்வளோ சூப்பராக வழிஞ்சாங்க. ஃபுல்லாக வச்சு பொங்குறதை விட அரை சட்டி வச்சோம்னாலே அழகாக பொங்கிரும். இப்போ வந்து வரகரிசியை வந்து கழுவி வச்சுருந்தோம்ல, போட்டு கிண்டிரலாம். நான் வந்து அதை வீடியோ எடுத்தேன், ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா பொங்கி ஊற்றி அடுப்பெல்லாம் நனையவும் டக்குன்னு அரிசி போடணுன்ற ஞாபகம் மட்டும்தான் வந்துச்சு. அடுப்பு வரகரிசி அப்படின்றனால ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, சீக்கிரமே நல்லா குழைவாக வெந்துடும்.
ஐயோ, இனிப்பு கொஞ்சமாக தானே போடணும்,
அதுக்கப்புறம் வெல்லம் போட்டுக்கிருவோம். எப்பயுமே பச்சரிசியில் பண்ணாலும் சரி, நல்லா வந்து சாதம் குழஞ்சிடணும். குழையவும் வெல்லம் போட்டோம் அப்படின்னா நல்லா திக்காக வந்துடும்.
எடுத்துட்டு
அரிசி வேகாமல் போட்டோம் அப்படின்னா விரைச்சிக்கிறோம். அதே மாதிரி எனக்கு வந்து கிஸ்மிஸ் பருப்பு போட்டால் பிடிக்காது. எவ்வளோ முந்திரி பருப்பு போட்டாலும் சாப்பிட்ருவோம்.
ம்.
அதனால் முந்திரி பருப்பு மட்டும் நெய்யில் ஊற்றி வறுத்து போட்டுக்கிறலாம். நீங்கள் விருப்பம்னா தேங்காய் போட்டுக்கிறலாம். நான் தேங்காயெல்லாம் போடலை. அப்படியே வந்து ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூளும் சுக்கு பொடியும் போட்டுருங்க. நானும் போட்டேன், மறந்துட்டேன் வீடியோவில் காமிக்க.
இப்போ நம்மளோட பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வரகரிசி பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதோட மண் பாத்திரத்தில் வைக்கையில் அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சி நல்லா திக்கான பொங்கலாக கிடைக்கும். எப்பயுமே பொங்கல் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, திக்காக இருக்கணும்.
பொங்கல் ரெடி.
கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு எங்கள் சின்ன மாமனார் இறந்து. அதனால் நான் பூஜை ரூமுக்கே வரல. 30 நாள் கரெக்டாக ஆகணும்னு நேற்று தான் கரெக்டாக 30, இன்றைக்கி 31வது நாள் வந்து பூஜை பண்ணுறதுக்கு சாமி ரூமை க்ளீன் பண்ணேன். நேற்று வந்து ரூமை மட்டும் தொடச்சி விட்டேன். ஏன்னா இன்றைக்கி துடைக்கக்கூடாது அல்லவா, அதனால் ரூமை மட்டும் தொடச்சி விட்டேன். சுவாமி படம்லாம் தொட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சுவாமியுமே நல்லா தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வச்சுக்கிருவோம். இன்றைக்கி வந்து பூ என்கிட்ட இல்லை. நம்ம செடியில் எப்பயுமே ரோஸ் பூத்துக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி சோதனைக்குன்னே பூவே இல்லை. ஒயிட் ரோஸில் மட்டும் ஒரு 3 ரோஸ் இருந்துச்சு. அப்புறம் மல்லிகைப்பூ கொஞ்சம் இருந்துச்சு. அதை மட்டும் எல்லா சுவாமிக்குமே வச்சுருக்கேன். அதேமாதிரி தழுகைக்கு வந்து இலை போடலை. நான் ஒரு பவுலில் வந்து வச்ச பொங்கலை வச்சுருக்கேன். வாழைப்பழம் மட்டும் வச்சுருக்கேன். ஒரு ஆப்பிள் வீட்டில் இருந்துச்சு. நம்ம செடியில் இன்றைக்கி இவ்வளோதே பூ இருந்துச்சு. நந்தியாவட்டம் பூ, கொஞ்சம் மல்லிகைப்பூ இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் எப்பயும் போல் புதினா கருவேப்பிலையெல்லாம் பறிச்சுக்கிட்டேன். செடியில் இருந்தால் மறிக்கொழுந்துமே கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். பூ இருந்திருந்தால் மறிக்கொழுந்தையும் வச்சு கட்டி போட்டிருந்தோம்னா சூப்பராக இருக்கும். 30 நாள் செண்டு விளக்கேற்றுறதுல எனக்கு உண்மையிலேயே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எப்படா பூஜை ரூமுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி என் நெத்தியில் எப்பயுமே திருநீர் இல்லாமல் இருக்காது. சந்தனங்குங்குமம் வச்சுருப்பேன். இந்த 30 நாளுமே சந்தனங்குங்குமமும் வைக்கல, திருநீரும் வைக்கலையா, நெத்தியே வெறும் நெத்தியாக இருந்த மாதிரியே எனக்கு ஃபீலாக இருந்துச்சு. உண்மையிலே உங்களுக்கும் அப்படி தானான்னு சொல்லுங்கள். ஏன்னா சாமி கும்பிட்டே பழகுனவங்களுக்கு திடீர்னு சாமி கும்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு மாதமாகவே நல்லா தூங்கி பழகிட்டேன். இப்போ எப்படி காலையில் ரெகுலராக எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்ற போகிறேன்னு தெரியலை. இன்றைக்கே வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிடணும்னு நினச்சேன். ஆனால் எந்திரிச்சதே 7 மணிக்கு தான் எந்திரிச்சேன். ஏன்னா ஒரு மாதமாகவே எந்த வேலையும் இல்லாதனால நல்லா தூங்கி தூங்கி எந்திரிச்சிட்டேன். நல்லபடியாக பூஜையுமே முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம பூஜை ரூமில் புதுசாக ஒருத்தவங்க இருக்காங்க. யாருன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். மதுரையிலேருந்து கரெக்டாக இவங்களை வாங்கிட்டு வந்த அன்னைக்கு தான் எங்கள் மாமனாரும் இறந்து போயிட்டார். அதனால் அவங்கள பூஜை பண்ணவே முடியலை. பொங்கல் வந்து நல்லா சூடாக சாப்பிடையில சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.